It's about சினிமாவில் இந்த இப்படியெல்லாம் நினச்சி பார்க்க போற முடியும். பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஜெயம் ரவியோட ஒய்ஃபான ஆர்த்தி ரவி வந்து ஒரு பரபரப்பாக வந்து 5 பக்க ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் வந்து நிறைய விஷயங்களை ஓப்பனாக வந்து சொல்லியிருக்கிறத வந்து பார்க்க முடியுது. நிறைய விஷயங்கள் அது படிக்கும் போதே நம்மளுக்கு ஷாக்கிங்காக இருக்குது. அப்படி அவங்க என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம டக்குன்னு வந்து பாயிண்ட் பை பாயிண்ட்டாக வந்து பார்த்துருவோம். ஸோ ஃபர்ஸ்ட் அவங்க சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, கண்ணியமாக இருக்கணும் அப்படின்னு இருக்கிறவங்கள விட நாடகம் போடுறவங்களுக்கு தான் இந்த சமுதாயத்தில் அதிக இடம் வந்து இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ என்னை சுற்றி நிறைய சூழ்ச்சிகள் வந்து நடந்துகிட்ருக்கு. ஸோ அதனால் நான் இப்போ மீண்டும் பேசுகிற நிலைமைக்கு வந்து வந்துட்டேன். ஸோ ஒரு முறை நான் கடைசியாக வந்து உங்கள் எல்லார்ட்டையும் உண்மையை சொல்ல நான் நினைக்கிறேன். அது என்ன அப்படின்னா, எங்களோட மேரேஜ் லைஃப் வந்து இப்படி வந்து நிற்கிறதுக்கான ஒரு முக்கியமான ஒரு காரணம் பணமோ அதிகாரமோ இல்லைனா வேறு யாரோட தலையீடோ இல்லை கட்டுப்பாடோ அந்த மாதிரி எந்த ஒரு ரீசனும் கிடையாது. எங்கள் வாழ்வில் வந்த அந்த ஒரு மூணாவது நபரே காரணம் அப்படின்னு சொல்லி கெனிஷாவை வந்து மென்ஷன் பண்ணுறாங்க. எங்களை வந்து பிரிஞ்சது எங்களுக்குள்ளே இருக்கிறோம் ஏதோ ஒரு விஷயம் வந்து கிடையவே கிடையாது. வெளியிலேருந்து உள்ளே வந்த ஒருத்தர்னால தான் எங்களோட லைஃப் இப்படி ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்கள் வாழ்வின் ஒளி அப்படின்னு நீங்கள் வந்து சொல்லிட்டு இருக்கீங்கல்ல, ஸோ அவங்க வந்து நம்மளோட வாழ்க்கையில் வந்து ஒரு இருளை தான் வந்து அவங்க கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ இந்த நபர் வந்து எங்களோட லைஃப்பில் சட்டப்படி போயிட்டுருக்கிற விஷயங்களுக்கு முன்னாடியே வந்து எங்களோட வாழ்க்கையில் வந்து வந்துட்டாங்க. இது வந்து வெறும் ஒரு குற்றச்சாட்டாக இல்லாமல் நான் வந்து ஒரு ஆதாரத்தோடு என்னால் நிரூபிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பாயிண்ட் அது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அவங்கள பற்றி சொல்கிறாங்க. நான் வந்து என்ன வந்து நான் கட்டுப்படுத்திய மனைவி அப்படிங்கிற ஒரு பட்டம் வந்து எனக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ என் கணவரை வந்து அன்பாக பராமரித்து அவர் வந்து தீய வழிகளிலிருந்து அவர் தீய பழக்கங்கள்லேருந்து எல்லாத்துலேயும் வந்து பாதுகாத்து எங்கள் வீட்டோட உறுதியை வந்து சீர்குலைக்கிற விதமாக போகிற விஷயங்கள்லேருந்து அவரை வந்து பாதுகாத்து நான் வந்து அவரை வந்து காப்பாற்றி வச்சுருக்கேன். ஸோ அதெல்லாம் ஒரு குற்றம் அப்படின்னா அது அப்படியே குற்றமாகவே இருந்துட்டு போட்டோம். நான் வந்து ஒரு உண்மையான ஒரு மனைவி தன் கணவர் வந்து நலனுக்காக என்ன செய்யணுமோ அதை தான் வந்து நான் செஞ்சேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி வந்து செய்யாத பெண்களுக்கு எவ்வளோ பட்டங்கள் வந்து கொடுக்கப்படும். ஆனால் இப்போ நான் அப்படி செஞ்சும் இந்த மாதிரியான பட்டங்களை வந்து நான் சுமந்துட்டுருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னும் நான் சொல்லணும் அப்படின்னா, சில சமயங்களில் வந்து எங்கள் ஃபேமிலியில் வந்து நாங்கள் எல்லாமே ஒற்றுமையாக இருந்தோம். எங்கள் கணவர், பெற்றோர், அதுக்கப்புறம் உடன் பிறந்தவர் எல்லாருமே அன்பாக தான் இருந்தோம். ஸோ அதுக்கு சாட்சி எங்களோட சோஷியல் மீடியா பேஜஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னாவே வந்து தெரியும். நாங்கள் பிரிஞ்சதுக்கு முதல் நாள்லேருந்து எங்கள் உறவு எல்லா திருமண வாழ்விலும் இருப்பது போல் அன்பு, விவாதம், ஆசை, தற்காலிக கருத்து வேறுபாடு இது எல்லாமே தான் இருந்தது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் அவங்க சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, என்னோடய சொத்துக்களை அவளோட சொத்துக்களை அவரோட கௌரவத்தை வந்து இழந்து வெறும் காலோட அவர் வீட்டை விட்டு போனதாக வந்து அவர் சொல்கிறார்ல, அப்படியெல்லாம் ஒன்றும் நடக்கவே இல்லை. அவர் நல்லா பிளான் பண்ணி முன்னாடி எல்லாத்தையும் பிளான் பண்ணி திட்டமிட்டு தான் விலையுயர்ந்த ஆடைகள், அதுக்கப்புறம் காலணிகள், தனக்கு தேவையான எல்லா பொருட்களையும் எடுத்துகிட்டு தான் அவர் வெளியே போனார். அதே மாதிரி 5 கோடி ரூபாய் மதிப்புள்ள ரேஞ்ச் ரோவர் காரையும் தான் அவர் வீட்டை விட்டு எடுத்துகிட்டு வெளியே போனார். அவரை யாரும் துரத்தவும் இல்லை. அவர் அமைதியாகவும் மிகுந்த நிதானத்துடன் அவர் வந்து வீட்டை விட்டு வெளியே போனார். ஸோ உண்மையிலேயே அவர் எனது பிடியில் தப்பித்து செல்ல நினைத்திருந்தால் அவர் நேரடியாக வந்து அடிக்கடி வந்து தொலைந்த பெற்றோர்கள் அப்படின்னு சொல்லுவார்ல, அவங்கக்கிட்ட தானே வந்து வெளியே போயிருக்கணும். அவர் ஏன் வந்து எங்கள் வாழ்வில் அந்த ரொம்ப சேதத்தை ஏற்படுத்தின அந்த வீட்டு கதவை ஏன் வந்து தட்டினார்? திட்டமிட்டு அவர் வந்து எல்லா ஒரு சதியையும் அவர் ப்ராப்பராக பண்ணிட்டு தான் வந்து வெளியே போயிருக்காரு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா துன்புறுத்தப்பட்டதாகவும் தனிமைப்படுத்தப்பட்டதாகவும் வந்து அவங்க ஒரு புகார் வைக்கிறாங்கல்ல, அப்படி இருந்திருந்தால் ஏன் இத்தனை வருஷம் வந்து அவர் காத்திருந்தார்? ஏன் ஒவ்வொரு வருஷமும் வந்து எங்களோட திருமண நாளை வந்து கொண்டாடினார்? ஏன் குடும்பத்தோட விழாக்களில் வந்து அவர் கலந்துக்கிட்டாரு? ஏன் அவர் வாழக்கூட முடியாத ஒரு நிலை இருந்திருந்தால் அவர் ஏன் வந்து வீட்டை விட்டு அவர் போகாமல் இருந்தார்? ஸோ அவருக்கு வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இருந்து ஏன் வந்து அவர் இருந்தார் அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து அவங்க வைக்கிறத வந்து பார்க்க முடியுது. ஸோ அவர் வந்து இப்போ வெளியேறதுக்கான ஒரு விஷயம் வந்து அவரோட ரகசிய வாழ்வு வந்து வெளியே தெரிஞ்சிருச்சே அப்படிங்கிறனால தான் வந்து இப்போ அவர் வெளியே போனார் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஆர்த்தி வந்து ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் வீட்டோட மாப்பிள்ளையாக இருந்தேன் அப்படிங்கிற அவரோட குற்றச்சாட்டும் வந்து ரொம்ப பொய்யான ஒரு விஷயம். ஏன்னா எங்களுக்கு திருமணமானதுலேருந்து நாங்கள் ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு எங்கள் மாமனார் மாமியார் வீட்டுக்கு தான் வந்து போனோம். அதுக்கப்புறமா ஆழ்வார்பேட்டை அண்ட் ஈசிஆரில் இருக்கிற 2 வீட்டுக்கு நாங்கள் வசித்தோம். அதுக்கப்புறம் கொரோனா காலத்தில் நாங்கள் மட்டும் எங்கள் வீட்டில் போய் கொஞ்ச நாளுக்கு வந்து இருந்தோமே தவிர மற்றபடி வந்து நாங்கள் எங்கள் வீட்டில் பெருசாக வந்து நான் தங்கினதே கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் நான் என்னோடய குழந்தைங்களை வந்து நான் கருவியாக யூஸ் பண்ணுறேன்னு சொல்கிறாங்கல்ல அனுதாபத்துக்காக, அந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது. என்ன வந்து அப்படி நினைப்பவர்கள் உண்மையிலே ஒரு தாயின் சிறப்பை உணராதவர்கள் தான் அப்படி நினைப்பாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. கடந்த சில ஒரு வருட காலத்தில் வந்து 4 முறை மட்டும்தான் வந்து அவங்க பிள்ளைகளை வந்து சந்திச்சிருக்காரு. ஸோ அவர் பெருசாக வந்து பிள்ளைகளை வந்து ரீச் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் வந்து அவர் ட்ரை பண்ணதில்லை. அப்படியே அவர் மீட் பண்ணணும் அப்படின்னு நினச்சாலும் அவரோட தாத்தா வழி இல்லைனா தந்தை வழி அந்த மாதிரியான ஒரு இடங்களில் தான் வந்து மீட் பண்ணணும் அப்படிங்கிறத ஒரு பாதுகாப்பாக வந்து நாங்கள் கருதணும். ஏன்னா அவர் வர சொல்கிற இடத்துக்கு எங்களை மூணாவது மனுஷன் நபருக்கு அங்கெல்லாம் வந்து எங்களால் வந்து கொண்டு போக முடியாது அப்படிங்கிறதுல நாங்கள் உறுதியாக இருந்தோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து என் கணவர் வந்து ஒரு டைம் வெளிநாட்டில் இருந்தார். அவரை காண்டாக்ட் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன் வந்து இருந்தது. அந்த டைமில் தான் வந்து அந்த கார் ஆக்சிடென்ட் வந்து நடந்தது. ஸோ அப்போ வந்து காட்ஸ் கிரேஸ்னால வந்து எங்களுக்கு குழந்தைங்களுக்கு எதுவுமே வந்து பெருசாக அடிபடல. பட் அந்த காரில் வந்து சேதம் அடைஞ்சிருச்சு காரு. அதை வந்து இன்சூரன்ஸ் ஆவணங்கள் வந்து தேவைப்பட்டது. அதை எடுக்கிறதுக்காக வந்து நான் வந்து எங்கள் 2 பேருக்குமே சொந்தமான ஆஃபீஸ்க்கு வந்து நான் போனேன். ஆனால் அங்கே என்னை உள்ளே கூட வெளியே உள்ளே விடாமல் என்னை வந்து வெளியே வந்து அமுச்சிட்டாங்க. ஸோ சட்டப்படி எனக்கும் உரிமை அந்த இடத்துல இருந்தும் நான் என்னை அவமானப்படுத்தி அவங்க வந்து வெளியே அமிச்சாங்க. எல்லா விதத்துலேயும் என்னை வந்து அவங்க வந்து சொல்கிறாங்கல்ல, இப்போ எல்லா வடிவத்திலும் என்னால் துன்புறுத்தப்பட்டதாக சொல்கிறார்கள்ல. ஸோ அது வந்து எனக்கு உண்மையிலே மனசு வலிக்குது. திரையில் பார்க்கும் அடங்க மறுக்கும் ஒரு நாயகனை நிஜத்தில் ஒரு பெண் கட்டுப்படுத்தி வைத்திருப்பதாக கூடுவது கேட்கும்போது ஒரு வேதனையில் சிரிப்பு தான் வந்து வருது. ஸோ அப்படியே என் கட்டுப்பாட்டில் இருந்திருந்தாலும் அவரது விருப்பத்தினால் தான் இருந்திருக்க முடியுமே தவிர கட்டாயத்தினால் அல்ல அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. 15 வருஷமாக அவரோட வாழ்க்கையை வந்து முன்னேற்றத்துக்காக நான் என்னோடய சொந்த கனவுகள், லண்டனில் நான் வாங்கின டிகிரி, அதுக்கப்புறம் என்னோடய லட்சியம் எல்லாத்தையும் வந்து துறந்துட்டு வாழ்ந்தேன். வாழ்க்கை முழுவதும் வந்து என்னோட இருப்பதாக அவர் உறுதி அளித்தார். ஆனால் இப்போ அதை வந்து மீறிட்டார். அவருக்காக நான் வாழாமல் எனக்காக நான் என் லட்சியங்களுக்காக நான் வாழ்ந்திருந்தா என் சொத்து அடையாளத்தில் இதை விட 2 மடங்கு நான் வந்து பெருசாக இருந்திருப்பேன். நான் வந்து அந்த காதலின் பேரிலும் நம்பிக்கையின் பேரிலும் வாழ்ந்து விட்டேன். இப்போ அதனால் இப்போ வந்து நான் இந்த ஒரு நிலைமைக்கு வந்து வந்துட்டேன். நாங்கள் இதுவரை வந்து எங்கள் பொருளாதார முடிவுகள் எல்லாமே நாங்கள் 2 பேரும் சேர்ந்து தான் வந்து பண்ண விஷயமாகும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் எல்லா ஆதாரங்களும் என்கிட்ட கிளியராக இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிவிட்டு கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாத்தையும் வந்து சாரி கேட்குறாங்க. ஏன்னா இந்த ஒரு சுச்சுவேஷனில் இந்த மாதிரி பப்ளிக்காக வந்து சொல்கிறதுக்கு ஒரு கட்டாயம் வந்துருச்சு. ஸோ அதனால் நான் அவங்க எல்லாத்தையும் வந்து நான் சாரி கேட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் கோர்ட்டில் ஒரு நியாயம் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் காத்துட்ருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி முடிச்சிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஆர்த்தி ரவி வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து மாறி மாறி இப்படி போயிட்டே இருக்குது. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா ட்ரெண்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.